வணக்கம். இந்த பதிவில் அணில் வீட்டுக்கு அடிக்கடி வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒருவருடைய வீட்டிற்கு அணில் அடிக்கடி வந்தால் அந்த வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு ம மரம் நிச்சயம் இருக்க வேண்டும். மரம் இல்லாத இடத்தில் அணில் நிச்சயம் தங்குவது இல்லை. ஆனால் மரத்தில் உள்ள அணில்கள் நம் வீட்டிற்கு அடிக்கடி வந்தால் அது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மாறாக அணில் நம் வீட்டில் வந்து இறந்தால் துர்தஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் அணில் வருவது எப்பொழுதும் அதிர்ஷ்டத்தை தவிர துர்தஷ்டத்தை ஏற்படுத்தாது. வீட்டிற்குள் அணில் வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். குறிப்பாக கணவன் மனைவிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையுடன் இருப்பார்கள். அணில் இருக்கும் இடங்களில் மகிழ்ச்சியானது நிறைந்து இருக்கும். வீட்டில் மரம் இருந்தால் கண்டிப்பாக அங்கு அணில்கள் வரும். மரங்கள் ஆனது மாமரம், கொய்யா மரம் போன்ற மரங்களை வளர்த்தால் அணில்கள் விரும்பி தேடி வரும். அணில்கள் அடிக்கடி வீட்டுக்குள் வந்தால் ஸ்ரீராமனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விவாகரத்து வரை சென்றாலும் மனதில் மாற்றம் ஏற்பட்டு ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் குறையும். தன தானியங்கள் பெருக இருக்கிறது என்பதையும் குறிப்பால் உணர்த்துகிறது. குருவிக்கூடு, அணில் கூடு போன்றவற்றை எப்பொழுதும் வீட்டில் கலைக்கக்கூடாது. இப்படி கலைத்தால் நமக்கு தோஷம் ஏற்படும். பட்சி தோஷம் பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் என்பதால் அணில் கூட்டை எப்பொழுதும் கலைக்கவே கூடாது. அணிலுக்கு கோதுமை போன்ற தானியங்களை உணவாக கொடுங்கள். உங்களுக்கு வறுமை என்பதே இதனால் ஏற்படாது. அணிலை அடித்து துன்புறுத்துவதோ அதன் வாலை பிடித்து இழுக்கவோ கூடாது. இது பெரும் பாவத்தை சேர்க்கும். ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் பாவங்கள் தொடரும் என்பதால் அணிலை துன்புறுத்தக்கூடாது. அணில் மட்டுமல்ல, நம் வீட்டிற்கு வரும் எந்த ஜீவராசிகளையும் நாம் துன்புறுத்தக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அது நம் வீட்டிற்கு வரும். முடிந்தால் உணவு கொடுங்கள், இல்லை என்றால் அதை துரத்தி விடுங்கள். மாறாக அதை துன்புறுத்துவது என்பது உங்களுக்கு பாவத்தை ஏற்படுத்தும். அணிலை நம் வீட்டில் வளர்த்தால் நமக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.